அனைவருக்கும் வணக்கம். massage உடலுக்கு எவ்வாறு நலம் பயக்கிறது என்பது பற்றி பார்ப்போம். இயற்கை மருத்துவ முறையில் தற்போது ஒரு முக்கிய இடத்தை பிடித்துள்ளது massage. பழங்காலத்தில் இருந்தே மசாஜுக்கு மிக நீண்ட வரலாறு உள்ளது. இந்தியா, சீனா, கிரீஸ், ரோம், எகிப்து உட்பட பல நாடுகளில் 1000 ஆண்டுகளுக்கு முன்னரே massage நோய் தீர்க்கும் மருத்துவமாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. massage செய்வது உடல் உறுப்புகள் மற்றும் உடல் அமைப்புக்கு எவ்வாறு நலம் பயக்கிறது என்பதை விரிவாக பார்ப்போம். தோல். massage செய்வதால் தோலில் ஏற்படும் nanmaikal இணையற்றது. massage செய்வதன் மூலம் தோலில் காணப்படும் துளைகள் விரிவடைகிறது. இதனால் உடலில் காணப்படும் தீய கழிவுகள் வியர்வை மூலம் வெளியேறிவிடும். தசைகள். massage தசைகளில் காணப்படும் இறுக்கத்தை குறைத்து தசை வலியை நீக்குகிறது. கடினமான வேலைகளால் உடல் தசைகளில் லாக்டிக் ஆசிட் சேரும். massage தசைகளில் சேரும் லாக்டிக் ஆசிட்டை நீக்கி உடலை புத்துணர்ச்சி மற்றும் உற்சாகத்துடன் இருக்க உதவும். இரத்த ஓட்டம். massage செய்யப்படும் பகுதிகளில் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இதனால் அந்த உடல் உறுப்புகளுக்கு அதிக அளவில் ஊட்டச்சத்து கிடைப்பதுடன் அந்த உறுப்புகளில் நோய் குணமாகும் தன்மையும் அதிகரிக்கும். இரத்த ஓட்டம் அதிகரிப்பதால் வீக்கம் போன்றவை ஏற்படுவது குறையும். massage செய்வதால் இரத்தத்தில் அதிக அளவில் ஆக்சிஜனை எடுத்து செல்லும் திறன் மற்றும் அவற்றை நன்கு பயன்படுத்திக் கொள்ளும் திறன் அதிகரிக்கும். நரம்பு. நரம்புகளில் குறைந்த அழுத்தத்துடன் மெதுவாக மற்றும் மிதமாக செய்யப்படும் massage நரம்புகளில் காணப்படும் இறுக்கத்தை குறைப்பதுடன் அவற்றை மென்மையாக்கும். சுறுசுறுப்புடன் செய்யப்படும் massage நரம்புகளை இளக்கமடைய வைத்து அதன் ஆற்றலை அதிகரிக்கும். செரிமான மண்டலம். வயிற்றில் massage செய்வதால் செரிமான மண்டலம் தூண்டப்படுவதுடன் வயிற்றில் காணப்படும் கழிவுகளும் நன்கு வெளியேறும். மேலும் கல்லீரலின் ஆற்றல் அதிகரிப்பதால் உடலின் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். சிறுநீர் மண்டலம். massage செய்வது சிறுநீர் மண்டலத்தை நன்கு செயலாற்ற தூண்டுகிறது. இதனால் அதிக அளவில் சிறுநீர் உற்பத்தியாகி அதன் மூலம் உடல் கழிவுகள் விரைவில் வெளியேறுகிறது. இதயம். முறையாக செய்யப்படும் massage இதயத்தில் ஏற்படும் பளுவை குறைத்து அதன் செயல்திறனை அதிகரிக்கிறது. பொதுவாக massage செய்வதற்கு உலர்ந்த கைகளையே பயன்படுத்த வேண்டும். ஆனால் உடல் அதிக வறட்சி தன்மை உடையதாக இருந்தால் அல்லது உடல் மிகவும் பலவீனமாக இருந்தால் ஈரத்துணிகள் அல்லது மருந்து எண்ணெய்கள் போன்றவற்றை பயன்படுத்தலாம். massage செய்வதற்கு நல்லெண்ணெய் பயன்படுத்துவது மிகவும் நல்லது. சிலர் massage செய்யும் போது ஏற்படும் உராய்வை தவிர்ப்பதற்காக டால்கம் பவுடரை பயன்படுத்துகின்றனர். இது உகந்தது அல்ல. இவ்வாறு செய்வதால் தோலில் காணப்படும் துளைகள் அடைபடும். massage செய்வதை தவிர்க்க வேண்டிய சூழ்நிலைகள். காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருக்கும் காலங்களில் எவ்வித மசாஜும் செய்யக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் வயிற்று பகுதியில் massage செய்வதை தவிர்ப்பது நல்லது.
வயிற்றுப்போக்கு, வாயு பிரச்சனை, அப்பெண்டிசைட்டிஸ், சிறுகுடலில் புண்கள் அல்லது வயிற்றில் கட்டி ஆகிய பிரச்சனை உள்ளவர்கள் வயிற்றில் massage செய்வதை தவிர்க்க வேண்டும். தோல் வியாதிகள் உடையவர்களுக்கு massage செய்வது பொருத்தமற்றது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.